அவளிடம் கொள்ளைபோன என் மனசு. வெள்ளை உள்ளம் அவள், கொள்ளை அழகு அவள், கொஞ்சம் கிளி அவள், குமரி பெண் அவள், மின்னும் மின்மினி அவள், மேனியின் கவர்ச்சி அவள். சற்று நாணியே எனது கையை பிடித்தால் முதன் முதலாக என்னை பார்க்கும் போதும் பேசும் போதும் இருந்த அழகை விட அவளாக என் கையை பிடித்து முத்தம் தரும் போது மேலும் பேரழகாக எனக்கு தெரிந்தாள். கவர்ச்சி கன்னி அவள் என் மீது வைத்த கண் வாங்காமல் பார்த்தபடியே இருந்தாள். நான் திணறினேன், திக்கு முக்காடி போனேன். ஒரு கணம் என்ன பேசுவது என்பதே தெரியாமல் மெய் மறந்தேன். பிறகு அவளாகவே என்னை பிடித்திருக்கிறதா என்றாள். இத்தனை கொள்ளை அழகு உடைய பெண்ணே, உன்னை எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடித்திருக்கிறது என்றேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.